வணக்கம். செல்வகுமாரின் தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இந்த மாவட்டத்திற்கு இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினான்கு புதன்கிழமை மதிய ஆய்வறிக்கையின்படி மாலை கண்டிப்பாக மழைப்பொழிவு தொடங்கும். குறிப்பாக சிவகங்கை மாவட்டம் தெற்கு பகுதி, இளையான்குடி, பரமக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட பார்த்திபனூர், விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி, திருச்சுழி மற்றும் அருப்புக்கோட்டை, சாத்தூர், சிவகாசி போன்ற பகுதிகளுக்கு இன்றைக்கு மாலை முதல்ல மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. பிறகு இந்த மழைப்பொழிவு அப்படியே ராமநாதபுரம் மாவட்டத்தில் சற்று பரவலாகும், விருதுநகர் மாவட்டத்தில் கூடுதல் பரப்பிலும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அந்த மழைப்பொழிவு மதுரை, தேனிக்கும் அடுத்தடுத்த மணி நேரங்களிலே தொடங்கும். இன்றைய மழைப்பொழிவு இந்த தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கி ஒதுக்குதலுடன் இருந்தாலும் இன்றைய மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் குறைவான மழைப்பொழிவு இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும் இன்றைக்கு. ஆனால் பெய்யும் இடத்துல கனமாக இருக்கும், பரப்பில் அதாவது நேற்றை விட பரப்பில் கூடியிருக்கும். பெய்யும் இடத்துல பலத்த மழை இருக்கும், கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும், சில இடங்கள்ல லேசான மழையாக இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் நாளை ஒதுக்குதல் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கு. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி எல்லா மாவட்டங்களுக்குமே அறிவிக்கப்பட்ட இந்த நாலு மாவட்டத்திலுமே தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகருக்கு கனமழை காத்திருக்கு. நாளை மதியம் தொடங்கும் மழை மாலையில தீவிரமடைந்து புது புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தேனிக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இதை விட நாளை மறுநாளுங்க இன்னும் கூடுதல் பரப்பில் மழை கிடைக்க போகுதுங்க. வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி பதினாறாம் தேதியும் கனமழை இருக்குது. பதினாறை விட பதினேழு மிகச்சிறப்பான மழை இருக்குது. பதினேழாம் தேதி கடலோரம், ராமநாதபுரம் கடலோரத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. தொண்டிக்கும் கடலோர பகுதிகளாம் கடலாடி, பர சாயல்குடி, ஏர்வாடி, கீழக்கரை மற்றும் எல்லா பகுதிகளுக்குமே மழை தருகிறது வரக்கூடிய பதினேழாம் தேதி. சார் அப்போ பதினைந்தாம் தேதி கிடைக்காதா? பதினைந்தாம் தேதியும் கிடைக்கும். பதினைந்தும் பதினேழும் இந்த இந்த ஒற்றையை நினச்சிங்க, பதினஞ்சு பதினேழு ரெண்டு நாளும் கடலோரத்துக்கு கிடைக்கும், தொண்டிக்கும் கிடைக்கும், ராமேஸ்வரத்துக்கு கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். ராமேஸ்வரத்துக்கு காற்று பகுதியாக இருப்பு கொஞ்சம் வலுவாக இருக்குது. ஆனால் ராமநாதபுரம், தொண்டி, கீழக்கரை, ஏர்வாடி, கடலாடி, முதுகுளத்தூர், தேவிப்பட்டினம் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து காற்று பகுதியாக இருந்தாலும் இந்த பகுதியில் பதினைஞ்சு பதினேழாம் தேதியும் கொடுக்கும். சரி, பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதியும் கொடுக்கும். காற்று பகுதிக்கும் மழை இருக்கிறது கண்டிப்பாக. ராமேஸ்வரம் மட்டும் கொஞ்சம் குறைவான மழைப்பொழிவு கொடுக்கும். ஏன்னா அது முழுமையான வலிமையான காற்று பகுதியாக இருக்கும். அந்த பகுதிக்கும் மழைப்பொழிவு அதிகாலை நேரத்தில் கொடுக்குங்க. அதிகாலை நேரத்தில் காற்றோட வேகம் குறைஞ்சிருக்கும், காற்று திசை மாறி இருக்கும். அந்த இடத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆக தேனிக்கு கேட்க வேண்டாங்க, சிறப்பான மழை இருக்கு. விருதுநகர் டாப் ரெயின் இருக்கு. மதுரை மிகச்சிறப்பான மழை இருக்கு. மதுரை மாநகரத்துக்கே இருக்கு நிறைய மழை. மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை எல்லை வரைக்கும் அப்படியே ராமநாதபுரம் உள்பகுதியெல்லாம் கனமழை இருக்கு, விருதுநகர் இருக்கும். ஆக இந்த மாவட்டத்தில் இந்த கடலோரம் மட்டும் குறைவுன்னு நேற்று சொல்லியிருந்தேன், அதுக்கும் நல்ல மழை இருக்கு. ராமேஸ்வரத்துக்கு கூட சந்தேகத்தில் பார்த்தோம், அது கூட மழை இருக்கு அதிகாலை நேரத்தில். வரக்கூடிய நாட்களில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் அனைத்து இடங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கொடுப்பதற்கான நாட்கள் பல இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் நல்ல மழை இருக்கிறது. அதற்கு பிறகு மழைப்பொழிவு தொடர இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன் தினசரி. நன்றி.